வணக்கம் சார். இசையமைப்பாளர் ilayaraja வுடைய மகள் bavatharini உயிரிழந்திருக்காங்க. அவங்களுக்கு உங்களுடைய இரங்கல் செய்தி என்ன சார்?
எனக்கு பெரிய ஷாக்கா இருந்ததுங்க. டக்குன்னு இப்போ நியூஸ் தமிழ் பாரதி டைரக்டர் எனக்கு அனுப்புனாரு. என்ன Kottachi நியூஸ் பார்த்தோன்னே உங்களுக்கு தான் அனுப்புறேன்னாரு. என்ன சொல்றீங்க இருங்க அப்படின்னு பார்த்தோன்னே ரொம்ப அதிர்வா இருக்கு. ஏன்னா ஒரு சமீபத்தில் இப்பதான் போய் பார்த்துட்டு வந்தேங்க.
ம்.
பார்த்துட்டு பாப்பா அடுத்தது பாப்பாவை வச்சு நான் அடுத்தது ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ண போறேன், பொன் வண்டு அப்படின்னு ஒரு படம்.
ம்.
அதுக்கு bavatharini தான் மியூசிக் பண்ணணும், ஓப்பனிங் சாங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கதையெல்லாம் சிரிச்சு சிரிச்சு கேட்டாங்க.
ம்.
அதுதான் என் கூட இருந்த ஒருத்தர் அவ்வளோ ரசிச்சு சிரிச்சு கேட்டு இப்போ ரொம்ப மனசு உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு Kottachi அப்படின்னாரு. நீ சொன்ன அதிர்வு என்னால இருந்து மீண்டு வர முடியலன்னு நானும் அதோட இதை பேசிட்டு இருந்தேன்.
அவங்கள நேர்ல சந்திச்ச தருணங்கள் பத்தி சொல்ல முடியுமா?
கண்டிப்பாங்க. ஏன்னா ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லாம நாம வந்து இந்த மாதிரி ஒரு புது புது டைரக்டரு வாய்ப்பு ஒன்று கேட்குறாங்க அப்படின்னு உடனே கரெக்டாக மறாவது நாள் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. நேரில் போய் ஃபுல் கதை கேட்குறப்போ அவ்வளோ இதாக கதை கேட்டாங்க. அப்பா பொண்ணு அப்படின்னு சொல்லி விஷயத்த சொல்றப்போ ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் டைட்டில நீங்க தான் பாடணும்னு ஆசைப்படுறேங்க அப்படின்னு சொல்றேன். எல்லாமே பண்ணி தரேங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லி மன அவ்வளவு நிறைவா சொல்லி எங்களை அனுப்புறப்போ போட்டோல எடுத்துட்டு எனக்கு திடீர்னு இதை பார்த்தோன்னே என்னால் அவ்வளவு தாங்க முடியல. நான் அவர் திரும்ப அவங்க கிட்ட நான் பேசினேன், இந்த பாரதி கிட்ட. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலங்க, கஷ்டமா இருக்கு ரொம்ப. நிறைய பேருக்கு வந்து நான் அவங்க அவங்கள பத்தி நியூஸ் தெரிஞ்சது எப்படின்னா, உம் ஸ்கிரிப்ட் நல்லா இருந்தா அவங்க இந்த இதெல்லாம் எதுவும் பார்க்காம கண்டென்ட்டுக்காக அந்த வளர்ந்து வரும் இயக்குநர்களுக்காக ரொம்ப உதவி பண்ற மனசு, நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆசை எல்லாமே இப்ப தப்பு என்ன மாதிரி ஃபீல்.
அவங்களுடைய இழப்புங்க இறப்புங்கிறது திரைத்துறைக்கும் இசைத்துறைக்கும் எந்த அளவுக்கு பெரிய இழப்பா இருக்கும்?
மிகப்பெரிய பாதிப்புங்க. அவங்க குடும்பமா இருக்கட்டும், திரைத்துறையா இருக்கட்டும், அவங்க இன்னும் எவ்வளவோ கனவுகள் எல்லாம் வச்சிருந்தாங்க. அதெல்லாமே வந்து இப்போ நீங்க பாருங்களேன், அவங்களுடைய பாடல் எல்லாமே நீங்க எடுத்து பாருங்க. இன்ன வரைக்கும் அவ்வளவு குயில் ஆஹ் வீட்டுக்குள்ள இருந்து அழகா மென்மையா பாடிட்டு இருந்ததுன்னா எவ்வளவு அழகா இருக்கும். அந்த தருணம் வந்து இருக்கும். அந்த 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 இடம் வந்து இனிமேல் யாருமே நிரப்ப முடியாதுங்க. ilayaraja அவங்க வீட்டுல வந்து எனக்கு உண்மையாலுமே அவங்களுடைய பெரிய மிக பிரம்மாண்ட திறமசாலி. அவங்க கிட்ட இப்ப அந்த பெரிய இழப்பு சினிமாக்கு அவங்களோட என்னை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்கா இருக்கட்டும், அவங்க இதுக்கா இருக்கட்டும், ரொம்ப அந்த நான் சொல்றேங்க. அவங்க ஆறுதல் சொல்றது மாதிரி எதுவும் இல்லை. ஆனா கஷ்டமா இருக்கு. அவங்களுடைய ஆன்மா வந்து நம்ம சாந்தி அடையணும்.